Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders மஜாவா இருக்குதா? செம்மையா ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்துல இருக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தமிழில பார்த்துருப்பிய ஒரு காரு, எப்படிப்பட்ட காரு, என்ன காரு அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் கொடுத்துக்கிறேன் கார் பத்தி. இந்த கார் எப்படி வாங்கினேன் அப்படிங்கிறத சொல்றேன். ரெண்டாவது, இந்த கார் வந்து ஒரு ஸ்பெஷலான காருங்க. எல்லாரும் வச்சிருக்க கார் தான், அதுக்காக ஸ்பெஷல்னா நான் வந்து வேற மாதிரி சொல்லலை, இம்போர்ட் பண்ணி அப்படி இப்படிலாம் சொல்லலை. இந்த கார் வந்து ஒரு ஸ்பெஷலான காரு, அது என்னங்கிறதையும் சொல்றேன். இந்த கார் எப்படி வாங்கினேன் அப்படின்னாச்சுன்னா, நம்ம புதுசாக அப்டேட் பண்ணலாம்னு சொல்லி கார் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்போது நம்ம tirupur mohan ஒரு கேரக்டர் இருக்கு பார்த்தீங்களா, அவரு நம்ம லைஃப்ல வந்ததுலேருந்து நிறைய மாற்றங்கள் நம்ம லைஃப்ல வந்துக்கிட்டே இருக்கு. அண்ணனுடைய கேரேஜுக்கு போனாலே நமக்கு வந்து அடுத்த ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லி ஆசை வந்துருது. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா இருந்துச்சு. நம்ம வந்து போன வருஷம் நான் வந்து ஒரு i20 வச்சிருந்தேன். அதுல இருந்து அவருக்கு ஷோரூமுக்கு போயிருக்கும் போது, அவர் அண்ணனோட கேரேஜுக்கு போயிருக்கும் போது ஒரு சாண்டாபி நின்றுச்சு, பல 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 நின்றுச்சு. எனக்கு ரொம்ப சாண்டாபின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ உடனே என் காரை கொடுத்துட்டு நான் சாண்டாபியை வாங்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 6, 7, 8 மாசம் ஆக போகுது. நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு, சாண்டாபியை என்ஜாய் பண்ணியாச்சு. ஸோ இப்போ அடுத்ததா ஏதாவது ஒரு அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும், அண்ணன் என்ன கார் வாங்கலாம், புதுசாக வாங்கினேன். வீட்டம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, புது கார் அப்டேட் பண்ணலாம் அப்படின்னாங்க. ஸோ நான் வந்து புது கார் அப்டேட் பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5ல இருந்து 2 மாசம் போறான். நாங்க வந்து 2 மாசமா நல்லா அலைஞ்சு அலைஞ்சு எல்லா ஷோரூமுக்கும் போய் ஒரு டெஸ்ட் டிரைவ் எடுத்தோங்க. டெஸ்ட் டிரைவ் எடுத்து பார்த்து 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 கடைசியில் ஒரு காரை முடிவு பண்ணோம். அந்த காருக்கு அட்வான்ஸும் பே பண்ணிட்டோம். ஒவ்வொரு காரும் பார்க்கும் போதும் நம்ம மோகன் அண்ணன் ஃபோன் போட்டு, அண்ணே இந்த மாதிரி இந்த கார் நல்லா இருக்குமா எப்படி எப்படின்னு ஒரு சஜஷன் கேட்டுக்கிட்டே இருந்தோம். ஏன்னா அவர் வந்து கார்ல ஒரு டான். தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா காரு பத்தின டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம டான்கிட்ட கேட்டுக்கலாம். நம்ம டான் நம்ம நண்பராக இருக்கும்போது அதை விட்டு நம்ம எங்க போக. ஸோ அதனால அவர்கிட்ட நான் வந்து ஃபோன் போட்டு கேட்டாச்சு. கேட்டு ஒவ்வொரு காரா அண்ணன் வந்து சலிப்பாப்ல, இதுல இது பிரச்சனை, அதுல அது நல்லா இருக்கும், இதுல இது நல்ல உனக்கு விருப்பமா இருக்காது, உனக்கு யூஸா இருக்காது, அப்படி இப்படின்னு நிறைய மேல கீழே வந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியா ஒரு காரு அண்ணனுக்கும் பிடிச்ச மாதிரி எனக்கும் பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு கார் அமைஞ்சுது. அதாவது அந்த கார் வந்து ஒரு விஐபியோட காரு. உங்களுக்கு எந்த விஐபி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து கூட நீங்க வந்து, நான் அந்த விஐபி பேரை சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு அது தெரிஞ்சது அப்படின்னாச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நமக்கு தெரிஞ்சவங்க யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. நமக்கு தெரியாதவங்க, நம்ம நட்புதாரர்கள், நம்ம கேஆர்எஃப்க்கு அது தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, இது யாருடைய எந்த விஐபியுடைய காருன்ட்டு. இன்னைக்கு இந்த ட்ரெஸ் ஏன் போட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னாச்சுன்னா, நம்ம காரும் இதே கலர் தான். இந்த மேல போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதே ராம்ராஜ் ஒயிட் தான் நம்ம காரும். ஸோ அதனாலதான் காஸ்டியூமும் பார்த்தீங்கன்னா ஜபர்தஸ்தா ஒரு என்ன சொல்றது பெரிய ஒரு லார்டு லபுக்குதாஸ் மாதிரின்னு வைங்களேன். ஆனால் நான் லார்டு லபுதாஸ் கிடையாது, நான் ஒரு ஒண்ணுக்காவது ஆளு. ஆனால் இந்த ட்ரெஸ்ஸுக்கு நான் நல்லாவே தெரியும் பத்திலா. அதனால அந்த காரை நான் உங்களுக்கு காட்ட போறேன். அதுக்கேற்ற மாதிரி அந்த காருக்கு நமக்கு கொஞ்சம் மேட்சிங் இருக்கணும்ல, சும்மா மொக்கையா இருந்துடக்கூடாதுல்ல. ஒரு விஐபி காரு, நம்மளும் அந்த ரேஞ்சில் ஒரு சட்டை துணியெல்லாம் போட்டாதானே கொஞ்சம் கெத்தா இருக்கும். ஃபைனலாக நம்ம வந்து காரை பார்க்க போறோங்க. வள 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 வளன்னு பேசிட்டு மட்டும் தான் இருக்கேன், நீ வந்து உருட்டு உருட்டு உருட்டிட்டு இருக்க, காரை காட்டல. ஸோ ஃபைனலாக நம்ம காரை பார்க்கலாம். 3 2 1. சச்சடாய். வேற ஒரு லொக்கேஷன், வேற ஒரு காஸ்டியூம். அதான் அதே காருங்க, கிரேட்டா. அப்படியே சாஞ்சிக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு காரு. நம்ம வந்து வாங்கியிருக்கிறது என்னது, கிரேட்டா. இது வந்து 1.6ங்க, டீசல் காரு, 1.6 Hyundaiல 2017 சம்திங் நினைக்கிறேன். எனக்கு சரியா அந்த காரை நான் பார்க்கல. சூப்பராக இருக்குது வண்டி. வந்து நான் வந்து ஓட்டி பார்த்த வரைக்கும் அருமையாக இருக்குது. நாங்கள் வந்து சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். நான் வேற லெவலில் இருக்கேன், ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வீல்ஸை பாருங்கள், அலாய் வீலை பாருங்கள் ஐயா. அலாய் வீல் வந்து அல்காசரோடதுங்க. அல்காசரில் வர்ற 18 இன்ச் அலாய் வீல் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன். இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா அல்காசருடையது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 215 55 R 18. ஆமாம், 18 அப்போலோ டயர் பார்த்துக்கிடுங்க. வீல் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கீழேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஜபர்தஸ்தாக இருக்குது. வண்டி ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலருங்கிறதுனால செம சூப்பராக இருக்குது இல்லையா? ஃப்ரண்ட்டையும் பாருங்களேன், இந்த ஃப்ரண்ட் லுக்கு பயங்கரமாக இருக்குது. இந்த இது வரைக்கும் வந்த கிரேட்டாலே பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் இந்த லுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த லுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அந்த ஒரு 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 மாதிரி ஒரு ரக்கட் பாய் மாதிரி இருக்காப்ல. அதுக்கப்புறம் வந்த வண்டிகள்லாம் கொஞ்சம் ஜென்டில்மேன் மாதிரி இருந்தாங்க. இது மட்டும் தான் ரக்கட் பாய் மாதிரி இருக்குது. பெரிய பேனட்டுங்க, 1.6 இன்ஜின் உள்ளுக்குள்ளே இருக்குது. அதுவும் டர்போ கிடையாது, நார்மல் 1.6 CRDI engine தான் இது உள்ள இருக்குது. 4 சிலிண்டர் வண்டிங்க இது. சரியான இன்ஜின் பவரை கேட்டிங்கன்னா அசந்து போயிருவி ஐயா, படு பயங்கரங்க. ஆமாம், 126 PS பவருங்க. 4000 RPMல அந்த ஃபுல் பவரே டெலிவரி பண்ணிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 260 NM torque, அதை வெறும் 2500 RPMல டெலிவரி பண்ணுது. அதான் ஃபர்ஸ்ட் கியர்லேயே வந்துருதுன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு பவர்ஃபுல் மிஷினு. அதுவும் ஃபுல் ஆட்டோமேட்டிக் நம்ம வாங்கியிருக்கிறது. அதனால பவர் அப்படியே சும்மா புஷ் பண்ணுதுங்க. நான் இது வரைக்கும் ஆட்டோமேட்டிக் வந்து எதுக்கு வாங்கலை, எதுக்கு எனக்கு பிடிக்காது அப்படின்னா, அது கிளச்சு யூஸ் பண்ணாதது, கீரை அப்படி இப்படி இப்போ லிவரை மாற்றாதது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த கீருக்கு ஒரு கீருக்கு ஒரு கீருக்கும் வந்து ஒரு சின்ன அமுங்கு அமுங்கி தான் போகும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால என்னை வந்து ஆட்டோமேட்டிக்காக பெரும்பாலும் அவாய்ட் பண்ணிடுவேன், விரும்ப மாட்டேன். ஆனால் இந்த வண்டி அது எல்லாமே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த டிரைவ் அப்படிங்கிற மோடை போட்டுட்டு ஆக்சிலேட்டர் அமுத்துனா எப்போ எந்த கீர் மாறுதுன்னே தெரில, அது பாட்டுக்கு டக்கு டக்கு டக்குன்னு பிச்சு எடுத்து போய்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் மிஷின் தான் நம்மகிட்ட இருக்கிறது. சரி, ஓவராலாக நம்ம வந்து வண்டியை சுற்றி சுற்றி காட்டுறவங்களுக்கு இது வந்து நிறைய எல்இடி அந்த டைம்லலாம் எல்இடி அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகல பற்றிலாம் எல்லாமே பல்பு தான் போட்டிருக்காங்க. Indicator, brake light, reverse light எல்லாமே இண்டிகேட்டர் தான். ரிவர்ஸ் வந்து இதுலேயே இருக்குது பார்த்துக்கிடுங்க. இது இண்டிகேட்டரு, இது ரிவர்ஸ், இது வந்து பிரேக் லைட்டு, அப்புறம் பார்க்கிங் லைட்டு, இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது கிரேட்டா. இதில் வந்து எஸ்எக்ஸ் ஆட்டோமேட்டிக்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு ஒன்றுமே அண்ணன் போடலை. அதாவது நம்ம அவர் அண்ணன் தான் நமக்கு வந்து விஐபியாக உங்கள்கிட்ட சொன்னாலும் அவர் அண்ணன் தான் நமக்கு. ஸோ அவர் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அந்த அளவுக்கு போடல. வண்டி என்ன ஓஇ கண்டிஷனில் இருக்கோ அந்த மாதிரி தான் வச்சிருக்கிறாப்புல. பின்னாடி வைசர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. எதுவுமே டேமேஜ் ஆகலை, எதுவுமே வந்து லைஃப் கம்மியாகவும் அப்படியே இல்லை, நல்லாவே இருக்குது. ஃப்ரண்ட் ரக்கெட் லுக் எப்படி இல்லை எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அப்படி அழகாக ஒரு சில்வர் குரோம் கொடுத்த அந்த கிரில்லு, அதாவது பேனட்டுக்கு முன்னாடி இருக்கும் இல்லையா அந்த கிரில்லு, எனக்கு கொஞ்சம் கேப் இருக்குது, நல்லா காற்று போவோம். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்புங்க, ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பு. இதில் இந்த ஹெட்லாம்பில் இன்னொரு புது விஷயம் இருக்குது, எனக்கு அது புதுசாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஸ்டேரிங் இந்த இப்போ வீலை திருப்பி வச்சிருக்கேன்ல, இங்கே ஒரு பல்பு இருக்குது, அது இந்த பக்கம் மட்டும் எரியும், இந்த பக்கம் உள்ள வெளிச்சமாக காட்டும். அப்புறம் அந்த பக்கம் திருப்பணும்னா அந்த பக்கம் மட்டும் வெளிச்சமாக இருக்கும். இந்த ரெண்டு ஹெட்லைட்டு ப்ரொஜெக்டர் மட்டும் நேராக காட்டும். இது மட்டும் லெஃப்ட் ரைட்டு திருப்பும் போது எந்த பக்கம் திருப்புறமோ அந்த பக்கம் லைட் எரியும். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதுக்கப்புறம் இதில் ஃபாக் லேம்ப் இருக்குது. ஃபாக் லேம்புமே நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபாக் லேம்பு அந்த ஒரு என்னன்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு ஸ்கிப் லைட் ஒன்று கொடுத்துருக்காங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது வண்டி ஒரு உண்மையிலே ரக்கடாக இருக்குது. இது இப்போ தான் வந்து வர்ற எல்லா வண்டி குட்டி குட்டி வண்டி கூட அந்த ஸ்கிப் லைட்லாம் போட்டு பெருசாக்குறாங்க, அதாவது ரக்கட் பாய் மாதிரி ஆக்குறாங்க. ஆனால் இது தலைவன் அந்த காலத்திலே வெறித்தனம் பண்ணுவேன், அந்த காலம் இல்லை, சும்மா ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே வெறித்தனம் பண்ணுவேன். நல்லா இருக்குது வண்டி, சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ லாக் ஆயிட்டா. ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. சீட்டு ஏரியா வந்து அவ்வளோ சூப்பருங்க, அவ்வளோ ப்ரீமியம் ஃபினிஷிங்காக இருக்குது. இதில் வந்து ஒரு கப் ஹோல்டரும் இருக்குது, ரெண்டு ரெண்டு கப்பு போட்டு வச்சுக்கலாம். ரெண்டு பேர் ஃப்ரீயாக ஒரு சொகுசாக ஓட போகிறதுக்கு இந்த வண்டி இந்த பேக்கு ஏரியா வந்து நல்லாவே இருக்குது. சப்போர்ட்டு, தை சப்போர்ட்டும் நல்லா இருக்குது. உங்களுக்கு காட்டுறத உங்களுக்கு ஏறி உட்கார்றதுக்கும் நல்லா ஒரு கால் வச்சு அப்படி ரிலாக்ஸாக ஏறி உட்கார்றதுக்கு நல்லா இருக்குங்க. பாருங்க, ஜபர்தஸ்தாக உட்காந்துருக்கேனா. என்ன இன்னைக்கு இந்த வார்த்தை நிறைய வருது, ஜபர்தஸ்து ஜபர்தஸ்துன்ட்டு. செமையாக இருக்குது. இப்படி உட்காந்துக்கிட்டு ரிலாக்ஸாக ஒரு சீட் பெல்ட்டை போட்டோன்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். இது வந்து ஆக்சுவலி 3 ஆமாம், இப்போ சென்டரில் உள்ளவங்களுக்கும் சீட் பெல்ட் இருக்குங்க. அப்போவே நல்ல கிட்டுக்கும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதுக்கும் ஹெட்ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஹெட்ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க, நமக்கும் ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ரீயாக இது பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து நல்லாவே கால் வைக்கிற இடம் இருக்குங்க. அது முன்னாடி சீட்டு நல்லா பின்னாடி தள்ளி வச்சிருக்கேன். அப்படியுமே இவ்வளோ இது இருக்குது. பின்னாடி ஒரு ஹேண்டு கிரிப் ஒன்று இருக்குது. இதுலையுமே வந்து கண்ணாடி ஏற்றி இறக்கிறது எல்லாமே இருக்குது. முக்கியமாக இதை வந்து பார்த்தீங்கன்னா ஏசி இருக்குது. இதை பாருங்க, பக்காவாக ஏசி இருக்குது. அங்கே அப்போவே வந்து ப்ரீமியமாக இருந்திருக்கு பாருங்க அந்த காரு. வேற லெவலு. ரெண்டு பக்கம் ஏசி, இப்போ பில்லியனில் இருக்க ரெண்டு பேருக்குமே. அதுக்கப்புறம் 12 பாயிண்ட் சார்ஜர் ஒன்று இருக்குதுங்க. 180 வாட்ஸா சார்ஜிங் ஒன்று இருக்குது. இந்த மேட்டை வந்து நான் தான் போட்டேன். இங்கே ஃப்ரண்ட்டில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க, ப்ரீமியமாக இருக்குது. அதை நான் அப்படியே ஃப்ரண்ட்டில் போய் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே திறந்தோம் அப்படின்னாச்சுன்னா என்ன இருக்குது பாருங்க. உள்ள இன்டீரியர் தான் அருமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்டீரியரு. பாருங்க, அப்படியே லெதர் ஃபினிஷிங்கில் நமக்கு வந்து செமையாக சீட்டு கவர்லாம் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது ஃபுல் லெதர் போல பார்த்துக்கிடுங்க. எனக்கு வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா 3 லிவர் பிடிச்சி பிடிச்சா கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக நான் வந்து கார் ஓட்டியிருக்கேன். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஆட்டோமேட்டிக்கு நமக்குன்னே ஒரு ஆட்டோமேட்டிக் கார் வாங்கியிருக்கோம். அதில் வந்து இந்த மாதிரியான டிஸ்பிளே டேஷ்போர்டு பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. ஒரு டச் தான் இந்த பக்கம் இருக்குது. அதாவது ஸ்டார்ட் பண்ணுற பட்டன் வந்து இந்த இடக்கம் இருக்குது, இங்கே இல்லை. இப்போ அதிகமாக அது ஸ்டார்ட் பண்ணதுனால அந்த இதில் ஸ்டார்ட்டுங்கிற ஒரு இது இல்லை. ஓகே, வண்டி ஸ்டார்ட் ஆகிட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது ஸ்டார்ட் ஆனது தெரிஞ்சுதா? ஏசி இப்போ தான் வருது. ஏசியுமே வந்து சூப்பரான ஏசிங்க. டிஸ்பிளே எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. இவர் வந்து நல்ல ஒரு விஐபி, அவருடைய மியூசிக் டைரக்டர் வேறு. அவர் ஒரு சின்ன குழு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அவர் இருக்கிறதுனால இந்த செட்டுக்கிட்டலாம் செமையாக போட்டு வச்சிருக்காரு. இது ஆண்ட்ராய்டு ஆப்பிள் கார் டிஸ்பிளே தான். யூனிக்காக இருக்குது பார்த்தீங்களா? சவுண்டுமே நல்லா இருக்குது. உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே வந்து parking, reverse, neutral, drive mode வந்து ஆட்டோமேட்டிக்கும் இருக்குது. அப்புறம் மேனுவல் டிரைவும் இருக்குதுங்க. அது ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏதாவது மேனுவல் டிரைவ் தான் ஓட்டணும் அப்படின்னாச்சுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா உங்களுக்கு அது யூஸ் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே பாருங்கள், டிஸ்பிளே வந்து 50,700. இதில் வந்து அவர் கொடுக்கும்போது 48,000 தான் ஓடி இருந்துச்சு. நாங்களே இப்போ வந்து 2700 கிலோமீட்டர் பக்கத்தில் ஓட்டியாச்சு. சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. சென்னையிலேருந்து நம்ம ஊருக்கு வர்றதே ஒரு 700 கிலோமீட்டர் ஆயிரும். அப்புறம் இங்கே வேறு லைட்டாக உதற மாதிரி இருக்குது. ஆனால் அது உதறது கிடையாது, என்னோடய டிஸ்பிளேயில் வர்ற அந்த ஒரு விஷயந்தான். நமக்கு வந்து ரிவரில் வந்து உங்களுக்கு வைசர் இருக்குது, அதனால் அதையுமே பார்த்துக்கலாம். அதில் 2 லைட் இருக்குது, ரெண்டும் சூப்பரான லைட்டு. அப்புறம் இது ஒரு இப்போ பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து டம்ப் பண்ணி வச்சுருக்காரு என் பையன். அதனால் அதை இப்போ திறந்தோம்னா இப்போ கொல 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 கொலன்னு அவரோட கோழிக்காய் கொண்டு கீழே குளிக்க.
வேறு இதில் வந்து கண்ணாடி கிடையாது, அதில் மட்டும்தான் கண்ணாடி நினைக்கிறேன். கரெக்டு, பேசஞ்சர் சைடு கண்ணாடி இருக்குது. இதில் ஒரு ஹேண்ட் ரெஸ்ட்டு, அதில் ஒரு ஹேண்ட் ரெஸ்ட்டு. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. அதை பார்க்குறக்கே கோடி கண் கோடி வேண்டும்ன்ற மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த டிசைன், அந்த கதவில் இருக்கிற அந்த டிசைன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிசைன் மாதிரி இருக்குது. நமக்கு இந்த பட்டன்ஸ் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பட்டன்ஸ் நிறையா இருக்குது. ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பட்டன்ஸு, அதாவது கதவு திறக்கிறதுக்கு, அப்புறம் கதவு லாக்கு, அப்புறம் கண்ணாடி இருக்கிறதுக்கு, அப்புறம் இந்த ஃபோல்டிங் மிரரு. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் தான். ஏன்னா என் வீட்டை மாட்ட சொன்னாச்சுன்னா இந்த பக்கம் கண்ணாடி எடுத்து விடமாட்டாச்சுன்னா எடுத்து விட்றதுக்கு அவங்களுக்கு சரியாக எடுத்து விட மாட்டாருன்னு திட்டு வாங்கிட்டு கிடப்பா. நீ அதனால் ஃபோல்டிங் மிரர் உள்ள கார் தான் வாங்கணும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருந்தா இதுக்கு முன்னாடி. ஸோ அதுக்குண்டான மிரர் சைடு பண்ணுற எல்லாம் பண்ணுறது. ஏசி வந்து நான் செம கூலிங். இப்போ வந்து ஒரு பாயிண்டில் தான் வச்சுருக்கேன் நான் ஏசி. ஆனாலும் பார்த்துக்கிட்டுங்க நல்ல கூலிங் வந்துக்கிட்டு இருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த காரு ரொம்ப அடிபொலியாக செட் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த காரை வந்து நாங்கள் சென்னையிலேருந்து நானே தான் ஓட்டிட்டு வந்தேன். அதாவது கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு வந்தேன். அப்புறம் மோகன் தான் எல்லாத்தையும் ஓட்டினாப்புல. ஓட்டும் போதே நமக்கு அந்த கார் வந்து அவ்வளோ ஒரு பிடித்தமாகி போச்சு. இந்த கார் தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நல்ல ஒரு ஃபன் டிரைவ், ஒரு பவர் என்ன, அந்த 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 பவர், அந்த டார்க் டெலிவரி இதெல்லாம் அல்டி போலிங்க. ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த வண்டி. அப்போவே நமக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் திருப்பூர் கொண்டு போய் கொஞ்சம் ஒரு சில இந்த நூடுல்ஸ் மேட்டு, அதுக்கப்புறம் பம்பரில் லைட்டாக 2-3 கிராச்சஸ் இருந்துச்சு, அதெல்லாமே பெயிண்டிங் பண்ணிவிட்டு ஜம்முன்னு ஜபர்தஸ்தாக கொண்டு வந்து எங்கள் ஊரில் என் வீட்டை மட்டும் கொண்டு வந்து காட்டினேன். பார்த்த உடனே என் வீட்டம்மாக்கு என் பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிச்சி போச்சு. ஸோ இதுதான் நம்ம காரு அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த ஸ்டேரிங்லலாம் பாருங்களேன், ஃபுல்லாக எல்லா பட்டன்ஸ் எல்லாமே வந்துருச்சு. இந்த பேடல் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது மட்டும் தான் இல்லை. மற்றபடி இந்த ஸ்டேரிங் பிடிச்சிட்டு ஓட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, இது வந்து இது ஸ்டேரிங் தான், டில்ட்டு மட்டும் தான் இருக்குது, டெலஸ்கோபி கிடையாது. அதனால் உங்களுக்கு வந்து இதுதான் செமையாக இருக்குது உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஹார்னும் வந்து ஒரு பைப் ஹார்னு மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு காரை நம்ம வந்து வாங்க போகிறோம். இப்போ மார்க்கெட்டில் இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து ஒரு ஃபுல் டாப் மாடல் வாங்குகிறோம் அப்படின்னாச்சுன்னா குறைஞ்சது 25 லட்ச ரூபா வேணுங்க. அது எந்த மாடல் எஸ்யூவியாக இருந்தாலும் சரி 25 லட்ச ரூபா வேணும். அதில் வந்து ஒரு 40% உள்ள ஒரு ரேட்டை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த மகிழ்ச்சிக்கு இந்த ஃபுல் டாப்பு கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்குது. ஒரு டாக்டர் வச்சுருந்த மாதிரி ஒரு விஐபி வச்சுருந்தாரு. அப்போ அந்த ஒரு கார் நம்ம கையில் இருக்கும்போது நம்ம எதுக்கு புது காரில் 25 லட்ச ரூபா கொண்டு வந்து போடணும். அந்த ஒரு ப்ராக்டிக்கல் திங்கிங்கில் நான் இந்த காருக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த காரும் நம்மளால் நமக்கு எவ்வளோ தூரம் நமக்கு ஹெல்ப் பண்ணுமோ அந்த அளவுக்கு ஓட்டி என்ஜாய் பண்ணுவோம், சரியா? ஸோ அவ்வளோதாங்க, நம்ம கார் வந்து புதுசாக வாங்கிட்டோங்கிறத அந்த வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில பேர் கோபமும் படுவியே, என்னால் செலவு மேலே செலவாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு கார் வாங்கினா 8 மாதம் ஓட்டிட்டு திருப்பி மாற்றியோ அவ்வளோ பெரிய பிடுங்கியோ நீ அப்படிங்கிற திட்டுறதும் கேட்குது. கொஞ்சம் பொத்திக்கிறேன், கொஞ்சம் அடக்கிக்கிறேன், வருத்தப்படாதீங்க. இனிமேல் கார் மாற்ற மாட்டோம், பைக்கு மட்டும் வாய்ப்பு இருந்தால் மாற்ற பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சூப்பராக ஒவ்வொரு வீடியோ வந்துட்டு இருக்கு. என்ன வீடியோ தெரியுமா? இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு போக போகிறோம், அதுக்குண்டான வீடியோலாம் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம், சரியா?